ஓசூர் மாநகர மேற்கு பகுதி திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகர மேற்கு பகுதி திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் டிவி கருணாநிதி மேற்கு பகுதி அவைத்தலைவர் தலைமை வகித்தார். மாநகர மேயர் பகுதி கழக செயலாளர் சி ஆனந்தையா அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எம்எல்ஏ வை பிரகாஷ் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநகர கழக செயலாளர் மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசும்போது, தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகிறார். இந்தியாவுக்கே முன் உதாரணமாக ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தெரிவித்தவாறு 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்காக கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவரும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை மக்களுக்கு எடுத்துக் கூறி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் தலைவர் தளபதியார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய பாடுபட வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும். குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை நாம் கைப்பற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக குறிப்பிட்டார்கள். அதேபோன்று கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாதுரை பிறந்த நாளாகும். அன்றைய தினம் ஓசூர் மாநகரில் 45 வார்டுகளிலும் கட்சியின் கொடியேற்றி கொண்டாடுவது, செப்டம்பர் 17இல் சென்னையில் நடைபெற இருக்கும் முப்பெரும் விழாவில் பவள விழாவில் பெருமளவு பங்கேற்பது, கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட காரணமாக இருந்தவர் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஆ. யுவராஜ், சின்னசாமி, புஷ்பா சர்வேஸ், சுகுமாரன், எல்லோரமணி, வீராரெட்டி, விஜயகுமார், அரியப்பன், தனலட்சுமி, ஓசூர் ஒன்றிய செயலாளர் கஜேந்திரமூர்த்தி, சீமராஜா, சுரேஷ், சாந்தி, நந்தகோபால், ஜேஸ்வா அஞ்சப்பர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் விஸ்வா, சீனிவாசலு, செந்தில்குமார், ரகு, செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணன், சாந்தி தியாகராஜ், ரவிக்குமார், வெங்கடேசன், ராமு, திம்மராஜ், ரவி, காந்திமதி கண்ணன், அஸ்வா ஆறுமுகம், மம்தா சந்தோஷ், சீனிவாசுலு, மாரக்கா சென்னீரன், கிருஷ்ணப்பா, ஆஞ்சப்பா, வடிவேல், முனிகிருஷ்ணன், ஆறுமுகம், சின்னப்பன், சீமராஜா, சுரேஷ், தேசிங்கராஜா, லாரன்ஸ், சாந்தி கண்ணப்பன், சாந்தி சீனிவாசன் மற்றும் கழக மூத்த முன்னோடிகள், இன்னாள் முன்னாள் ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
வாரம் எங்களெல்லாம் அழைத்து சென்னையில் ஒரு மீட்டிங் போட்டார். மாவட்ட செயலாளர்களெல்லாம் கூப்பிட்டு அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சில முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அந்த முடிவுகள் எல்லாம் நீங்கள் உடனடியாக மாநகர பொது உறுப்பினர்கள் கூட்டம், ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம், பகுதி ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்த வேண்டும் என்று அதன் தொடர்ச்சியாக தான் நாலஞ்சு நாளாக எல்லா பொது உறுப்பினர்களும் கூட்டம் இந்த இது
இருக்கும்போது ஒரே ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தார். காலம் போக்கி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையோடும் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும் ஒரு திட்டங்களை கொண்டு வந்து அதே மாதிரி மாவட்ட செயலாளர் வந்து மக்கள் மத்தியில் சென்றடைய வேண்டும். மக்கள் அப்படிதான் கழகத்தை பற்றி வேண்டும் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு எல்லாரும் 3 தொகுதிக்கு ஒரு மாவட்ட கழக செயலாளர் என்று பிரித்து அந்த மாவட்ட கழக செயலாளர் மேற்கு மாவட்டத்துக்கு சரி சட்டமன்றத்தில் இருக்கும்போது அண்ணன் வைப்பு
உருவாக்கியதோ அதே போன்று மேயர் அவர்களை உருவாக்கியதெல்லாம் அனைத்துக்கும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களுடைய முக்கியமான பங்கு அவருக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே மேற்கு பகுதி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ஒரே ஒரு விருப்பம், மேற்கு நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் கொடி கம்பங்கள் ஏற்றுகின்ற பொழுது அந்தந்த தொகுதியிலே அனைத்து பகுதிகளிலும் கொடியேற்றுகின்ற பொழுது மாவட்ட செயலாளர் அவர்கள் அந்த பகுதிகளுக்கு கொடியேற்ற விழாவிலே அவர் கால்படாத இடமே இல்லை என்ற அளவுக்கு பொதுமக்களுடைய குறை தீர்ப்பு கூட்டத்தையும் கூட்டி இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மாண்புமிகு மாவட்ட செயலர் என்ற பெருமை அடைய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாரம் எங்களெல்லாம் அழைத்து சென்னையில் ஒரு மீட்டிங் போட்டார். மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சில முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அந்த முடிவுகள் எல்லாம் நீங்கள் உடனடியாக மாநகர பொது உறுப்பினர்கள் கூட்டம், ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம், பகுதி ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்த வேண்டும் என்று அதன் தொடர்ச்சியாக தான் நாலஞ்சு நாளாக எல்லா பொது உறுப்பினர்களும் கூட்டம் இந்த இது.